Salem ஏர்போர்ட்லேருந்து 10 நிமிட பயண தூரத்தில் ஓமலூர்லேருந்து பிரிக்கப்பட்ட புதிய தாலுக்காவான Kadayampatti யில் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் Kadayampatti ஊருக்குள்ளேயே ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தானே நம்ம பார்த்துட்ருக்கோம். Salemல எவ்வளோ இடத்துல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்போங்க. ஆனால் இந்த மாதிரி புதிய தாலுக்காவான Kadayampatti யில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஒரு ப்ரைம் லொக்கேஷன் ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட் பண்ணுறங்கிறது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிட்டர்ன் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. அதுவும் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்து 24 மணி நேரம் பஸ் போக்குவரத்து இருக்கக்கூடிய மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. மிக முக்கியமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்றது. 33 அடி ரோடு, நல்ல அகலமான ட்ரைனேஜ் வசதி, EB line, street light, water tap connection அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்ட இந்த Kadayampatti ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்க இந்த பிரைம் லொக்கேஷன் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் நேரில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி சைட் விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.